வணக்கம், நான் உங்கள் சரவணங்க, கோயம்புத்தூர்காரன். இன்றைக்கி என்னென்னா மீன் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்காக கிழங்கா மீன் எடுத்து வந்திருக்கேன் ஒரு கிலோ அளவுக்கு. இன்றைக்கி என் ஒய்ஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் செஞ்சு கொடுக்க போகிறா. நானும் என் குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட போகிறோம். ரொம்ப சூப்பராக. வாங்க, என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு மீன் வறுவல் செய்வா. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க. எடு
மீன் வறுவலுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கோம், கருவேப்பந்தழை, வெள்ளைப்பூண்டு ஒரு நாலு பல், இஞ்சி கொஞ்சம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம் ஒரு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து மூணு ஸ்பூனுங்க.
ஒரு ஸ்பூனு,
இது வந்து காரம் நம்மளுக்கு அவ்வளோவா இருக்காது, அதங்காட்டி நம்ம மூணு ஸ்பூன், கலரும் நல்லாயிருக்கும், அதங்காட்டி நம்ம மூணு ஸ்பூன் போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும்.
கலரும் நல்லாயிருக்கும். கரம் மசாலா எதுக்குன்னா மனம் நல்லாயிருக்கும் மீனில்.
கரம் மசாலா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மணம் நல்லாயிருக்கும், அதங்காட்டி கரம் மசாலா நம்ம ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம்.
ம் சரி, ஆரம்பிச்சிடலாமா?
ம்
ஆ, என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு?
மிக்சி ஜார்லைங்க நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாங்க. அப்புறம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி
இஞ்சி,
நாலு பல்லு பூண்டுங்க, கொஞ்சம் கருவேப்பந்தழை, சீரகம் ஒரு ஸ்பூனுங்க,
பூண்டு, சீரகம் ஒரு ஸ்பூனு,
மிளகு ஒரு ஸ்பூனுங்க, கரம் மசாலா ஒரு ஸ்பூனுங்க, காஷ்மீரி சில்லி தூள் மூணு ஸ்பூனு.
ம் சில்லி பவுடர் மூணு ஸ்பூனு. ம் இது வந்து லைட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டுங்க அரைச்சி எடுத்துக்கலாம்.
மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்க,
அரைச்ச பேஸ்ட்டை வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள்
இப்படி கெட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள் கொஞ்சம் தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் நான். இதில் நிறைய ஆட் பண்ணிங்கன்னா மீனில் வந்து ஒட்டாது நல்லா.
ம்
அரைச்சி எடுத்த பேஸ்ட்டோட கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் ஆயில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா சேர்ந்து கலந்து விட்டுக்கலாங்க. ஆகணும் நல்லா. இந்த பேஸ்ட்டில் வந்து ஒவ்வொரு மீனும் எடுத்து பரட்டி வச்சிடலாங்க.
ம் மசாலா போட்டு விடு. பாருங்கள், மசாலா போட்டு ஒவ்வொரு மீனாக ஒவ்வொரு வச்சுக்கலாம். பாருங்கள், ஸ்கூல் ஒர்க் நடந்துட்டு இருக்குது எங்கள் வீட்டில். அட்டை போட சொன்னால் என் பெரிய பையன் மட்டும்தான் அட்டை போட்டிருக்கிறான். பாருங்கள், சின்ன பையன் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கிறான். ஹர்ஷித்து, அட்டை போடு. அட்டை சொல்லித்தரானா இல்லையா? ஆ,
அவன் கண்டுக்கவே மாட்டேங்கிறாப்பா.
என்ன செஞ்சுட்டு இருக்கிற தெரியுமா இன்னைக்கு?
மீன்.
ஆ, மீன் பிடிக்குமில்ல உனக்கு?
மீன்
எவ்வளோ பிடிக்கி? ஆ, ரொம்ப பிடிக்கி.
ரொம்ப பிடிக்கும்.
ஹர்ஷித்து, அட்டை போடு. பாருங்கள், என் பையன்லாம் நீ தொந்தரவே பண்ண மாட்டான். அவனே வந்து பார்த்தீங்கன்னா அட்டை போட்டுக்குவான். அவனுக்கு போட்டா இப்போ அவன் தம்பிக்கு போட்டிருக்கிறான், என் பெரிய பையன்.
எல்லா மீனுக்கும் மசாலா தடவி வச்சுட்டோங்க. இது அரை ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. மீன் கலந்து வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒவ்வொன்றும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ம் போடு.
நாலு பீஸ் போதும். நாலு நாளாக போட்டு எடுத்துக்கலாம். திருப்பி போட்டு திருப்பி போட்டு சுடு. பாருங்கள், இருக்கிறது இன்னொரு நாலு மீன் இருக்குது. சுட்டு வச்சுட்டு சுட சுட சாப்பிட்லாம். சுட்டு எடுத்துறியா? பாருங்கள், நம்ம மீன் வறுவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. என் ஒய்ஃப் வந்து ரொம்ப சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டாங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். என்ன சார் டிக்கெட்டா?
ம்.
உனக்கு உனக்கு ஓரமாக வைக்கிட்ட சாமி. ம், சாப்பிடுங்க. நாங்கள் எப்போவுமே நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து தாங்க சாப்பிடுவோம். எங்கள் அம்மா உள்ளே இருக்காங்க. எங்கள் அம்மா கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டாங்க. நாங்கள் அஞ்சு பேர் தான் ஒட்டுக்கா எப்பவுமே சாப்பிடுவோம். குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்புங்க.
சரிங்க, என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்களாம்மா.
இந்த பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காம இந்த மீன் வறுவல். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.